ஆதியிலே தேவன் எல்லாவற்றையும் எவ்வாறு சிருஷ்டித்தார் ஹவு டிட் காட் கிரியேட் எவ்ரி திங் இன் த பிகினிங் ஆப்ஷன் சார் தம் வார்த்தையால் தம் கைகளால் தம் வல்லமையால் பை எஸ் வேர்ட் பை ஹேண்ட்ஸ் பை ஸ்பார் கரெக்ட் ஆன்சர் இஸ் தம் வார்த்தையால் பை இஸ் வேர்டு ஆதி என்றால் என்ன அர்த்தம் வாட் இஸ் த மீனிங் ஆஃப் ஜெனசிஸ் தி ஆப்ஷன்ஸ் ஆர் ஆரம்ப நூல் படைப்பு நூல் தோச்சம் அல்லது தொடக்க நூல் பிகினிங் கிரியேஷன் ஆரிஜின் தி கரெக்ட் ஆன்சர் இஸ் தோச்சம் ஆரிஜின் யார் ஜலத்தின் மேல் அசைவடி கொண்டிருந்தார் ஹூ ஆர்ஸ் ஹவரிங் ஓவர் தி வாட்டர்ஸ் தி ஆப்ஷன்ஸ் ஆர் தேவன் தேவ ஆவியானவர் குமாரன் காட் ஸ்பிரிட் ஆஃப் காட் சன் ஆஃப் காட் தி கரெக்ட் ஆன்சர் இஸ் தேவ ஆவியானவர் ஸ்பிரிட் ஆஃப் காட் தேவன் எதில் ஆகாய விரைவு உண்டாக கடவுள் என்றார் வேர் டிட் காட்ஸ் சே எக்ஸ்பான்ஸ் சுட் டேக் பிளேஸ் சமுத்திரத்தில் ஜலத்தில் ஜலத்தின் மத்தியில் என் ஓஷன் என் வாட்டர் பிட்வீன் தி வாட்டர்ஸ் தி கரெக்ட் ஆன்சர் ஜலத்தின் மத்தியில் பிட்வீன் தி வாட்டர்ஸ் தேவன் பகலையும் இரவையும் இரண்டாம் நாளில் உண்டாக்கினார் சரியா தவறா காட் செப்பரேட்டை ட்ரூ ஆஃப் தி ஆப்ஷன்ஸ் ஆர் சரி தவறு ட்ரூ ஃபால்ஸ் தி கரெக்ட் இஸ் தவறு ஃபால்ஸ் கடவுள் காலங்களையும் நாட்களையும் வருஷங்களையும் குறிக்கிறதற்காக எதை உண்டாக்கினார் வாடெட் காட் கிரியேட் டு மார்க் தி சீசன்ஸ் தி டேஸ் அண்ட் தி இயர்ஸ் டு கம் தி ஆப்ஷன்ஸ் ஆர் கிரகங்கள் சுடர்கள் சூரியன் சந்திரன் பிளானட்ஸ் லைட்ஸ் சன் மூன் தி கரெக்ட் இஸ் சுடர்கள் லைட்ஸ் எது நாட்டு மிருகங்களையும் காட்டு மிருகங்களையும் பிறப்பிக்க கடவுது என்று தேவன் சொன்னார் காட் காட்ஸேட் டு ப்ரொடியூஸ் லைஃப் ஸ்டாக் அண்ட் வைல்ட் அனிமல்ஸ் தி ஆப்ஷன்ஸ் ஆர் சமுத்திரம் ஜலம் பூமி ஓஷன் வாட்டர் லேண்ட் தி கரெக்ட் ஆன்சர்ஸ் பூமி லேண்ட் தேவன் ஆசிர்வதித்து பழுகிப் பெருகும்படி கூறியது யாரை ஹூம் bless காட் tell அண்ட் டெல் டு மல்டிப்ளை தி ஆப்ஷன்ஸ் ஆர் மனிதரை ஐந்தாம் நாள் படைத்தவைகளை இரண்டும் ஹியூமன்ஸ் day Creations, Both The correct answer is இரண்டும் Both எது பூமியில் பெருக கடவது என்று தேவன் சொன்னார் வாட் டேட் காட் சே டு increase ஆன் எர்த் தி ஆப்ஷன்ஸ் ஆர் மனிதர்கள் பறவைகள் மகா மச்சங்கள் ஹியூமன்ஸ் பேர்ட்ஸ் கிரேட் கிரியேச்சர் தி கரெக்ட் ஆன்சர் பறவைகள் தேவன் ஆறாம் நாளில் எதை உண்டாக்கினார் காட் கிரேட் ஆன் தி சிக்ஸ்த் டே தி ஆப்ஷன்ஸ் ஆர் மனிதர்கள் மிருகங்கள் ஊறும் பிராணிகள் இரண்டும் Humans, ஹியூமன்ஸ் அனிமல்ஸ் ரெப்டைல்ஸ் போத் தி கரெக்ட் ஆன்சர்ஸ் இரண்டும் தேவன் மனிதர்களை படைத்த பின்பு அவர்களை என்ன செய்தார் ஆஃப்டர் காட் கிரியேட்டட் ஹியூமன்ஸ் them? The ஹீ டூ டு அறிவுரை கூறினார் ஆசிர்வதித்தார் தம்மை வணங்கும்படி சொன்னார் told them to worship him. ది కరెక్ట్ ఆన్సర్స్ ఆశీర్వదితారు ప్లెస్ దమ్